பெருஞ்சோதி காலை வணக்கம் அன்புக்குரியவர்கள் அனைவருக்கும். தாளிப்பதற்கு சீரகம், மஞ்சத்தூள், தக்காளி. சௌ அழகாக ஃபைன் பீசஸாக கட் செய்து கொள்ளலாம். சாம்பார் தூள் ஆடட், கொத்தமல்லி தூள், பெருங்காயம், ஜாகரி, கொலுமிச்சம்பழம் ஆடட். ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சிம்பிள் ரெசிபி, பட் ஆனால் டேஸ்டியாக ரொம்ப என்ஹான்ஸ்டாக அந்த உணவு வந்து எவ்வளோ எளிதில் ப்ரிப்பேர் பண்ண முடியுன்றது இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Mix it all well. துண்டு துண்டாக ரொம்ப மெல்லிஸ் மெல்லிஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை இலைகள் பொடியாக கட் செய்து சேர்த்துக்கொள்ளலாம். Mix it all well. Soaked பாசிப்பருப்பு ரைஸ் ஆடட். பசித்த அன்பர்களுக்கு ஜீவகாருண்ய அருள் வள்ளலார் உணவு நித்தியதன் அன்னதானம் தயாராகி கொண்டிருக்கிறது. எலுமிச்சம்பழம் ஜூஸ், ஜாகரி, கொலுமிச்சம்பழம் ஜூஸ் ஆடட். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இது வந்துட்டுருக்குன்றது. சௌ சௌ சாதம் தயாராகி கொண்டிருக்கிறது. நல்லா கொதிக்குது பாருங்கள். 20 மினிட்ஸ் சிம்மில் வச்சு 1 ஹவர் கழிச்சு சர்வ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்டியான சௌ சௌ சாதம். வாருங்கள் அனைவரும் விரைந்து வாருங்கள். அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை, நஞ்சை ஊத்துக்குளி, அழகர் நகர், அல்அமீன் காலேஜ் மைதானம் பின்புறம், ஈரோடில் அமைந்துள்ளது சபை. வாரீர் அன்பு உள்ளங்களே. Please kindly like, share, subscribe our channel dear all. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லா நெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி அபயம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. பேராற்றல் அருட்பெருஞ்சோதி பெருங்கருணை இறைவா கொடான கோடி நன்றி நன்றி நன்றி. Balance nutritious diet healthy chow chow சாதம் தயாராகிவிட்டது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்குது. என்னுடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நான் சொல்லவே வேண்டாம். எவ்வளோ பேலன்ஸ் நியூட்ரிஷியஸாக நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். பசித்த அன்பர்களுக்கு ஜீவகாருண்ய அருள் வள்ளலார் உணவு நித்திய அன்னதானம் தினமும் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். இதே மாதிரி நீங்களும் வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணி ஹெல்த்தியாக ஒரு லைஃப் வாழணும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்சோதி அபயம். நாளை மற்றொரு வித்தியாசமான காணொளியில் வித்தியாசமான ஒரு வெஜிடபிள் வச்சு எப்படி உணவை சாத்வீகமாக பண்ணி சாப்பிட்லான்றது பார்க்கலாம். Bye all, stay safe, be cool, enjoy. அருட்பெருஞ்சோதி இறைவா நன்றி, கோடான கோடி நன்றி இறைவா. அங்கே சாப்பிட்லாம். அதனோட டெக்ஸ்சரை பாருங்கள்.